உமரிபுல் ஹத்தாம் ரதி இல்லாகும் அனு சொல்லுவாங்க சல்லல்லா அலி சொல்லம் சொன்னாங்க ஒருவர் டெய்லி பத்து தடவை குழுகொல்லாவாக ஓதி முடிக்கிறார் பத்து தடவை குழுகொல்லாவாக ஓதிட்டாங்களா அவர்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படும் என்றார்கள் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை பத்து தடவை குழுகொல்லாவாக உமரிபுல் ஹத்தாம் இல்லான்னு கேட்டாங்களா இம்மா மகமது இந்த அதிச பதிவு செய்யறாங்க செய்தனா உமரிபுல் புல் ஹத்தாம் இல்லான்னு கேட்டாங்க யாரோ சூழல்லாம் மனுஷா தா ஒருத்தர் பத்தை விட கூட ஓதுறார் பத்து தடவை ஓதினால் ஒரு மாளிகை பத்தை விட கூட ஓதுகிறார் என் பெருமான் சொன்னாங்க கூடுதலாக ஓதினால் கூடுதலாக ஓதியவருக்கு கூடுதலாக கொடுப்பதற்கு அல்லாவை விட யார் ஆத்தியம் அல்லா ரொம்ப ரொம்ப இன்பமானவன் மகிழ்ச்சியானவன் அவனை விட யார் கொடுக்க முடியும் பத்துக்கு ஒரு மாளிகையா கூடுமா அடுத்த மாளிகை எழுப்புவான் அல்லாஹ் அவன் எழுப்புவதற்கும் கொடுப்பதற்கும் அவனை விட தயாலமானவர்கள் யார் ரொம்ப விசேஷமான சூரா குரானின் முடிவு பகுதியில் கொலகு அகதை அல்லாஹ் சூராவினுடைய கடைசியில கொண்டு வைக்கிறான் இப்ப நம்ம வாழ்க்கையில இதையெல்லாம் எடுக்கணும் எப்பவுமே சூறாவை பிரியப்படுறவங்களுக்கு அல்லாவுடைய ரசூல் சொன்னாங்க ஒன்று அந்த சூறா பிரியப்படுது மட்டும் இல்லை அது உப்புக்க இதுகுலுக்கள் ஜன்னா அதை பிரியப்படுகிறாயா பிரியமே சொர்க்கத்துல கொண்டு உட்கார வச்சிரு அத்தனை பெரிய அந்த